வணக்கம், இது படசென்னை. இன்னைக்கு நாம பார்க்க போறது 2025 படம் வெப்பன்ஸ் ஸ்பாய்லர்ஸ் அஹெட். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஒரு சாதாரண புதன்கிழமை அதிகாலை 2:17 ஜஸ்டின் காண்டி டீச்சரோட ரெண்டாவது வகுப்புல படிக்கிற 17 பசங்க, அலெக்ஸ் லில்லிங்கிற ஒரு பையனை தவிர எல்லாரும் அவங்கவங்க வீட்டை விட்டு வெளியே வந்து இருட்டுல கைகளை நீட்டிட்டு ஓடி மறைஞ்சு போயிட்டாங்க. அவங்க எங்க போனாங்க, ஏன் திடீர்னு வீட்டை விட்டு ஓடினாங்கன்னு யாருக்கும் தெரியல. ஜஸ்டினும் அலெக்ஸும் பசங்க காணாம போனது பத்தி ஏதாவது தெரியுமான்னு கேட்டா அவங்களுக்கு எதுவும் தெரியல. பிரின்சிபால் மார்க்கஸ் மில்லர் ஸ்கூல்ல வச்ச மீட்டிங்ல பெற்றோர்கள் எல்லாரும் கூடியிருக்காங்க. காணாம போனதுக்கு ஜஸ்டின் தான் காரணம்னு கிட்டத்தட்ட எல்லாரும் அவளையே குறை சொல்றாங்க. அவதான் பசங்க கிளம்பி போக ஏதாவது சொன்னா இல்ல செஞ்சான்னு சொல்றாங்க. ஆனா ஜஸ்டினும் மத்தவங்க மாதிரி பசங்களுக்காக தான் ரொம்ப கவலைப்படுறான். மத்த பெற்றோர்கள் ஜஸ்டினை ஜெயில போடணும்னு சொல்றதால மார்க்கஸ் அவளை பாதுகாக்கிறதுக்கு தன்னால முடிஞ்சதை செய்யறாரு. ஜஸ்டின் தன்னோட சோகத்தை மறக்க மதுக்கடையில பாட்டில்களை வாங்குறான். அவளுக்கு பெற்றோர்கள் கிட்ட இருந்து மிரட்டல் ஃபோன் கால் வருது. அப்புறம் வீட்டுல இருக்கும்போது யாரோ அவளோட கதவை பலமா தட்டுறாங்க. வெளியே போய் பார்த்தா அவளோட கார்ல யாரோ சூனியக்காரின்னு பெயிண்ட் பண்ணிருக்கிறாங்க. மார்க்கஸ் ஜஸ்டினுக்கு லீவு கொடுக்கறாரு. அப்புறமா அவ கார் சேதப்படுத்தினதுக்கும் மிரட்டல் ஃபோன் கால்களுக்கும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றா. அன்னைக்கு ராத்திரி ஜஸ்டின் அவளோட முன்னாள் காதலன் பால் மோர்கன்னு ஒரு போலீஸ்காரன் சந்திக்கிறான். அவனோட விரல்ல காயம் இருக்கு. அவங்க ஒரு பாருக்கு போறாங்க. பால் குடிக்கிறத விட்டு ரொம்ப நாள் ஆச்சுனாலும். அப்புறம் அவங்க ஜஸ்டின் வீட்டுக்கு போறாங்க. காலையில அவ அவனை அவனோட வீட்டுல விட்டுட்டு வரா. ஸ்கூல் முடிஞ்சதும் ஜஸ்டின் அலெக்ஸ் தனியா வீட்டுக்கு நடந்து போறத பாக்குறா. அவ அவன் அவனோட வீட்டுக்கு பின்னாடியே போய் உள்ள நுழைய முயற்சி பண்றா. காலிங் பெல் அடிக்கிறா. ஆனா யாரும் பதில் சொல்லல. அப்புறம் அவ ரெண்டு பேர் அலெக்ஸோட பெற்றோர்கள் சோபாவுல அசையாம உட்கார்ந்து இருக்கிறத பாக்குறா. அதனால அவ கிளம்பிடுறான். ஜஸ்டின் இந்த வினோதமான சம்பவத்தை மார்க்கஸ் கிட்ட சொல்றா. அவரு அலெக்ஸ் வீட்டு பக்கம் போக வேண்டாம்னு அவளுக்கு ஆர்டர் போடுறாரு. அப்புறம் அவ மதுக்கடைக்கு போறா. அங்க பாலோட மனைவி டானா அவளை தாக்குறா. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா படுத்தது டானாவுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால கடைக்காரர் வந்து அவளை சமாதானப்படுத்துற வரைக்கும் டானா ஜஸ்டின் மேல ஓட்கா ஊத்துறா. அப்புறம் ஜஸ்டினுக்கு ஒரு கெட்ட கனவு வருது. அவ கிளாஸ் ரூமுக்கு போற மாதிரியும் அவளோட எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் தலை குனிஞ்சு அவங்க அவங்க டெஸ்க்ல உட்கார்ந்திருக்க மாதிரியும் கனவு வருது. அலெக்ஸ் மட்டும் தலையை தூக்குறான். அவன் ஏதோ ஒரு பயங்கரமான கோமாளி மேக்கப் போட்டிருக்கான். ஜஸ்டின் திடுக்கிட்டு எழுந்துக்கிறா. அவளோட சீலிங்ல ஒரு பயங்கரமான சிவப்பு முடி கொண்ட பெண் இருக்கிறத பார்த்து பயப்படுறான். அடுத்த நாள் ஜஸ்டின் மறுபடியும் அலெக்ஸ வீட்டுக்கு பின்னாடியே போய் அவன் நல்லா இருக்கானான்னு பார்க்க முயற்சி பண்றான். அவன் நல்லா இருக்கேன்னு சொல்றான். ஆனா அவ தொடர்ந்து கேட்கும்போது என் பின்னாடியே வராதீங்கன்னு அவளை கத்துறான். ஜஸ்டின் மீதி நாள் எல்லாம் அந்த வீட்டை வேவு பார்த்துட்டே இருந்துட்டு குடிச்சிட்டு தூங்கிடுறா.
ராத்திரி நேரத்துல ஒரு மர்மமான பெண் லில்லி வீட்டிலிருந்து வெளியே வந்து ஜஸ்டினோட திறந்திருந்த காருக்குள்ள போய் அவளோட ஒரு முடி கொத்த வெட்டி எடுத்துட்டு போறா. மேப்ரூக்ல காணாம போன பசங்கள்ல ஆர்ச்சரோட மகன் மேத்யூவும் ஒருத்தன். அதனால ஆர்ச்சரும் அங்க கவலைப்பட்டுட்டு இருக்கிற பெற்றோர்கள்ல ஒருத்தர். மேத்யூ ராத்திரி வீட்டிலிருந்து வெளியே ஓடி நேரா போற ரிங் கேமரா வீடியோவை அவர் திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஆர்ச்சர் ஒரு கான்ட்ராக்டரா வேலை செய்யறாரு. ஆனா அவரோட வேலையில இருக்கிற பிரச்சனைகள் சரியா கையாள முடியல. ஆர்ச்சர் போலீஸ் ஸ்டேஷன்ல கேப்டன் எட்லாக்க பார்க்க போறாரு. ஆனா பசங்க எங்க இருக்காங்கன்னு அவங்க கிட்ட புதுசா எந்த தகவலும் இல்ல. ஆர்ச்சர் ஜஸ்டின் தான் இதுல சம்பந்தப்பட்டிருக்கான்னு குற்றம் சாட்டுறவங்கள ஒருத்தர். அவளோட கார்ல பெயிண்ட் பண்ணதும் அவர் தான் அப்புறமா தெரிய வருது. அப்புறம் அவர் வீட்டுக்கு போய் கனவு காண்றாரு, காட்டுக்குள்ள மேத்யூவை துரத்துற மாதிரியும். ஆனா கடைசியில வீட்டுக்கே திரும்பி வந்து வானத்துல 2:17 எழுதியிருக்கிற ஒரு துப்பாக்கியை பாக்குற மாதிரியும் கனவு காண்றாரு. மேத்யூ அவனோட ரூம்ல தூங்கிட்டு இருக்கான். ஆர்ச்சர் கண்ணீரோட தன்னோட மகன் கிட்ட எவ்வளோ பாசம் வச்சிருக்கதா சொல்றாரு. நிஜ வாழ்க்கையில அவ்வளோ சொல்லாததுனால. ஆர்ச்சர் மேத்யூ மேல வெளிச்சம் அடிக்கும் போது ஜஸ்டின் பார்த்த அதே பயங்கரமான சிகப்பு முடி கொண்ட பெண்ணை அவர் பார்க்கறாரு. அது அவரை பார்த்து சிரிச்சுது. ஆர்ச்சர் தன்னோட விசாரணையை தொடர காணாம போன குழந்தைங்கள்ல ஒருத்தரோட பெற்றோரான கேரி அப்புறம் எரிகா பெய்லியோட வீட்டுக்கு போறாரு. தன்னோட குழந்தை கிளம்பி போற ரிங் கேமரா காட்சியை பார்க்க அவர் கேட்கிறாரு. எரிகாவுக்கு அதுல இஷ்டம் இல்ல, ஆனா கேரி அனுமதிக்கிறாரு. அவங்களோட பொண்ணும் மேத்யூ ஓடின மாதிரியே நேரா ஓடி இருக்கா. ஆர்ச்சர் அவங்க ஓடி இருக்க சரியான இடத்த மேப்ல கண்டுபிடிக்க முயற்சி பண்றாரு. அப்புறம் ஆர்ச்சர் ஒரு பெட்ரோல் பங்க் போறாரு. அங்க ஜஸ்டின் அவ கார்ல பெட்ரோல் போடுறத பாக்குறாரு. அவகிட்ட பேச போறாரு. ஆனா அவ இதை இன்னொரு சண்டையா நினைக்கிறான். அப்புறம் அவங்க மார்க்கஸ் பசங்க மாதிரி கைகளை நீட்டிட்டு அவங்கள நோக்கி ஓடி வரதை பாக்குறாங்க. அவரோட கண்கள் ரத்தமா இருக்கு. ஜஸ்டினை நோக்கி ஓடுறாரு. ஆர்ச்சர் அவர் அவகிட்ட இருந்து விளக்குறாரு. ஜஸ்டின் கன்வீனியன்ஸ் ஸ்டோருக்குள்ள ஓடுறா. ஆர்ச்சர் மார்க்கஸை தடுத்து நிறுத்த முயற்சி பண்றாரு. பால் ஸ்டேஷன்ல இருக்கான். லாக் கிட்ட பேசிட்டு ரோந்துக்கு போறான். அவன் ஒரு இளைஞன் ஜேம்ஸ் ஒரு பில்டிங் உள்ள நுழைய முயற்சி பண்றதை பாக்குறான். பால் அவனை கூப்பிடுறான். அதனால ஜேம்ஸ் ஓடிடுறான். பால் கடைசியில ஜேம்ஸ் புடிச்சு தரையில தள்ளிடுறான். ஜேம்ஸோட பாக்கெட்ல சோதிக்கும் போது பால் தெரியாம ஒரு உபயோகப்படுத்தின ஊசியால தன்னோட விரல்ல குத்திக்கிடுறான். பால் ஜேம்ஸோட மூஞ்சில ஓங்கி குத்துறான். ஆனா அப்புறம் தன்னோட டேஷ் கேம் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிடுச்சுன்னு புரிஞ்சுக்கிறான். பால் ஜேம்ஸ் கிட்ட இப்ப நாம சரிசமம், நீ மேப்ரூக்க விட்டு ஓடிடுன்னு சொல்றான். பால் அப்புறம் ஜஸ்டினோட டேட்டுக்கு போய் அவளோட படுக்கிறான். காலையில வீட்டுக்கு போனதும் டானாவுக்கு அவன் கள்ள தொடர்பு வச்சிருந்தது உடனே தெரிஞ்சு போகுது. வேலையில ஜேம்ஸோட நடந்த சம்பவத்தை பத்தி தெரிஞ்ச லாக் பால திட்டுறாரு.
பால் வெளியே வரும்போது ஜேம்ஸ் ஸ்டேஷன் நோக்கி நடந்து வரதை பார்க்கறான். பால் கோவமா அவனை துரத்த ஆரம்பிக்கிறான். ஜேம்ஸ் காட்டுல ஒரு டெண்டுல வாழும் ஒரு போதைக்கு அடிமையானவன். தன்னோட போதை பழக்கத்துக்கு பணம் சேர்க்க திருட்டு பொருட்களை விற்க முயற்சி பண்றான். பால் கிட்ட அடி வாங்கினதுக்கு அப்புறம் ஜேம்ஸ் விற்க ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்க ஒரு வீட்டுக்குள்ள திருட்டுத்தனமா நுழையிறான். ஜேம்ஸ் கீழ்தளத்துக்கு நடந்து போறான். அங்க காணாம போன 17 குழந்தைகளும் ஒரு மாதிரி உணர்ச்சி இல்லாம நின்னுட்டு இருக்கிறத பாக்குறான். லிலி தம்பதியை பார்த்து ஜேம்ஸ் திடுக்கிடுறான். அவங்க ஜேம்ஸ் துரத்த ஆரம்பிக்கிறாங்க. அதனால ஜேம்ஸ் கதவை திறந்து ஓடிடுறான். அவனோட டென்ட் பக்கத்துல ஒரு பயங்கரமான சிவப்பு முடி கொண்ட பொண்ணும் கையை காட்டிட்டு இருக்கிறத பாக்குறான். காணாம போன பசங்களை பத்தி ஏதாவது தகவல் சொன்னா $50,000 பரிசுன்னு ஜேம்ஸ் கண்டுபிடிக்கிறான். அவன் கஷ்டப்பட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல இது பத்தி சொல்ல போறான். அங்க பால் மறுபடியும் அவனை பார்த்துட்டு அவன் தூரத்திட்டு போறான். பால் காட்டுல இருக்கிற அவனோட டென்ட்டுக்கு அவனை துரத்திட்டு போய் அவனோட முகத்தை மறுபடியும் காட்டுனதுக்கு தாக்குறான். ஆனா அவன் பால் கிட்ட காணாம போன பசங்க எங்க இருக்காங்கன்னு தனக்கு தெரியும்னு சொல்றான். பால் ஜேம்ஸ் தன்னோட கார் பின்னாடி சீட்ல உட்கார வச்சு லிலி வீட்டுக்கு ஓட்டிட்டு போறான். சில மணி நேரத்துக்கு அப்புறம் பால் ஒரு மாதிரி மயக்க நிலையில வீட்டுல இருந்து வெளியே வந்து ஜேம்ஸ் கார்ல இருந்து தரதரன்னு வீட்டுக்குள்ள இழுத்துட்டு போறான். மார்க்கஸ் அவரோட கணவர் டெரியோட சூப்பர் மார்க்கெட்ல இருக்கும்போது ஜஸ்டின் லிலி வீட்ல பார்த்ததை பத்தி அவருக்கு ஃபோன் பண்றான். திங்கட்கிழமை அலெக்ஸ் அப்புறம் அவனோட பெற்றோர்களை பார்த்து என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க மார்க்கஸ் சம்மதிக்கிறாரு. திங்கட்கிழமை மார்க்கஸ் லிலிகளை சந்திக்க காத்துட்டு இருக்கிறாரு. ஆனா அவருக்கு பதிலா அந்த பயங்கரமான சிகப்பு முடி கொண்ட பெண் வரா. அவங்க தான் கிளாட்டிஸ் அத்தை. அலெக்ஸோட பெற்றோர்கள் உடம்பு சரியில்லாததால வர முடியலன்னு சொல்றாங்க. அன்னைக்கு அப்புறம் கிளாடிஸ் மார்க்கஸ் அப்புறம் டெரி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு வராங்க. தனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, தண்ணி வேணும்னு சொல்றாங்க. ஒரு கிண்ணத்துல தண்ணி கேக்குறாங்க. அப்புறம் அவங்களோட கையை வெட்டி வெளியே எடுத்த ஒரு குச்சியில ரத்தத்தை தடவுறாங்க. அப்புறம் கிளாடிஸ் டேரியோட முடியில ஒரு கொத்தை வெட்டி அதை அந்த குச்சியை சுத்தி கட்டுறாங்க. மார்க்கஸ் போலீஸ் கூப்பிடுறேன்னு மிரட்டும் போது கிளாடிஸ் ஒரு சின்ன மணியை எடுத்து அடிக்கிறாங்க. அதனால மார்க்கஸ் அப்படியே உறைஞ்சு போறாரு. அப்புறம் அவங்க அந்த குச்சியை உடைக்கிறாங்க. மார்க்கஸ் டேரிய தாக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் மேல கருப்பு பித்தத்தை கக்குறாரு. அப்புறம் அவர் முகத்தை இடிச்சு இடிச்சு மண்டையை உடைச்சு சாகடிக்கிறாரு. கிளாடிஸ் அப்புறம் ஜஸ்டினோட முடி கொத்த இன்னொரு குச்சியில சுத்தி உடைக்கிறாங்க. அது மார்க்கஸ் அவளை கொல்ல ஏவுது. மார்க்கஸ் ஜஸ்டின் அப்புறம் ஆர்ச்சரை பாக்குறாரு. அவ ஸ்டோருக்குள்ள துரத்திட்டு போறாரு. ஆர்ச்சர் அவரை பானங்கள் வச்சிருக்கிற ஃப்ரிட்ஜுக்குள்ள தள்ளிடுறாரு. ஜஸ்டின் எப்படியோ தப்பிச்சுடுறா. ஆனா ஆர்ச்சர் மார்க்கஸ் தெருவுக்குள்ள ஓடுறத பார்த்து அவரை துரத்துறாரு. மார்க்கஸ் ஒரு காரால அடிபட்டு செத்து போறாரு. அவரோட மண்டை ரோட்ல சிதறி போகுது. ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கு அப்புறம் ஜஸ்டின் மற்றும் ஆர்ச்சர் அவங்களோட சண்டைகளை மறந்துட்டு இந்த கேஸ்ல ஒன்னா வேலை செய்ய சம்மதிக்கிறாங்க.
மேத்யூ அப்புறம் பெய்லியோட குழந்தை ஓடி இருக்கக்கூடிய இடங்களை அவங்க வரைஞ்ச மேப் அவளுக்கு காட்டுறாரு. ஜஸ்டின் அந்த இடத்த லிலி வீடுன்னு அடையாளம் காண்றான். அலெக்ஸ் ஒரு அமைதியான அப்புறம் தனிமையான பையன். மேத்யூ தான் அவன் அதிகமா ராக்கிங் பண்றவன். அவனோட பெற்றோர்கள் அன்பானவங்கன்னு தெரியுது. ஆனா அத்தை கிளாடிஸ் உடம்பு சரியில்லாததால கொஞ்ச நாள் அவங்க கூட தங்க போறதா அலெக்ஸ் கிட்ட சொல்றாங்க. அவன் அவங்க ரூமுக்குள்ள எட்டி பாக்குறான். அங்க அவங்களோட சிகப்பு முடி ஒரு விக்குன்னு பாக்குறான். அப்புறம் ரூம்ல ஒரு சின்ன மரத்தை வச்சிருக்கிறாங்க, அவங்க சடங்குகளுக்கு பயன்படுத்துற கிளைகளுக்காக. ஒரு நாள் அலெக்ஸ் ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வரான். அப்போ அவனோட பெற்றோர்கள் ரெண்டு பேரும் ஒரு மாதிரி உணர்ச்சி இல்லாம இருக்கிற பாக்குறான். அதே சமயம் கிளாடிஸ் கொஞ்சம் ஆரோக்கியமா தெரியறாங்க. அவனோட பெற்றோர்கள் ஏன் இப்படி வினோதமா நடந்துக்கிறாங்கன்னு அவன் எதிர்ப்பு தெரிவிக்கும் போது கிளாடிஸ் அவங்களோட ஒரு குச்சியை உடைக்கிறாங்க. அதனால லிலி தம்பதியினர் அவங்க முகத்துல முள்கரண்டியால குத்த ஆரம்பிக்கிறாங்க, அவங்க அவங்கள நிறுத்த முடிவு பண்ற வரைக்கும். கிளாடிஸ் அலெக்ஸ் இங்க என்ன செய்யறாங்கன்னு யார்கிட்டயாவது சொன்னா அவனோட பெற்றோர்களுக்கு தீங்கு விளைவிப்பேன்னு மிரட்டுறாங்க. அலெக்ஸ் அமைதியா இருந்துட்டு அவனோட பெற்றோர்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்கான். கிளாடிஸ் மறுபடியும் பலவீனமாக ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அவனோட வகுப்பு குழந்தைங்க கிட்ட இருந்து ஒரு பொருளை கொண்டு வர சொல்றாங்க. அப்பதான் அவங்க குணமடைஞ்சு இங்க இருந்து கிளம்ப முடியும். அலெக்ஸ் எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட தனிப்பட்ட பாக்ஸ்ல இருந்து அவங்களோட லேபிள்லாம் எடுத்துட்டு வரான். கிளாடிஸ் அதெல்லாம் கிழிச்சு ஒரு கலவையை உருவாக்குறாங்க. அது நள்ளிரவு 2:17 குழந்தைகளை லிலி வீட்டுக்கு வரவழைக்குது. இப்போ கிளாடிஸ் லிலி தம்பதியை ஒரு உப்பு கோட்டுக்கு பின்னாடி நிக்க வச்சிருக்கிறாங்க. அதை தாண்டக்கூடாதுன்னு அலெக்ஸுக்கு உத்தரவு போடுறாங்க. ஜஸ்டின் அப்புறம் ஆர்ச்சர் லிலி வீட்டுக்குள்ள போக முடிவு பண்றாங்க. ஆனா ஜஸ்டின் ஒரு உப்பு கோட்டை தாண்டறா. அதனால ஏவி விடப்பட்ட பால் அப்புறம் ஜேம்ஸ் அவளையும் ஆர்ச்சரையும் தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல அலெக்ஸ் உப்பு கோட்டை தாண்டுறான். அதனால அவனோட பெற்றோர்கள் அவனை துரத்த ஆரம்பிக்கிறாங்க. ஜஸ்டின் உருளைக்கிழங்கு சீவுற பொருளால பாலோட முகத்தை உரிச்சுட்டு அவனோட துப்பாக்கி எடுத்து சுடுறான். ஆர்ச்சர் ஜேம்ஸோட சண்டை போடுறாரு. கடைசியில குழந்தைகள் இருக்கிற கீழ்தளத்துக்கு போறாங்க. ஜஸ்டின் ஜேம்ஸோட மண்டையை சுட்டு சிதறடிச்சிட்டு அலெக்ஸை கண்டுபிடிக்க போறா. ஆர்ச்சர் மேத்யூவை கண்டுபிடிக்க முயற்சி பண்றாரு. ஆனா கிளாடிஸ் அவரை முதல்ல கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்போ ஏவி விடப்பட்ட ஆர்ச்சர் ஜஸ்டின் தாக்க போறாரு. அலெக்ஸ் தன்னை பாத்ரூம்குள்ள பூட்டிட்டு கிளாடிஸ் மரத்துல இருந்து ஒரு கிளை எடுக்கிறான். அவன் தன்னோட விரல்ல குத்திக்கிட்டு ரத்தத்தை அது மேல தடவி கிளாடிஸ் விக் முடியில ஒரு கொத்தை சுத்தி உடைக்கிறான். கிளாடிஸ்க்கு ஏதோ தப்பா இருக்குன்னு தெரிய வருது. 17 குழந்தைகளும் உடனே கீழ்தளத்திலிருந்து வெளியே வந்து கிளாடிஸ் நோக்கி ஓடுறாங்க. அந்த தீய சூனியக்காரி பயத்தோட வீட்டை விட்டு வெளியே ஓடுறா. பக்கத்து வீட்டுக்குள்ளையும் ஓடுறா. குழந்தைகள் சத்தம் போட்டுட்டு ஜன்னல்களையும் வேலிகளையும் உடைக்கிறாங்க.
கடைசியில கிளாடிஸ் பிடிச்சு அவளை கொடூரமா கிழிச்சு எறியறாங்க. இதனால ஆர்ச்சர் அப்புறம் லிலிகள் மேல இருந்த அவளோட சூனியம் முறியுது. ஜஸ்டின் மாடிக்கு போய் அலெக்ஸ் அவனோட பெற்றோர்கள் ரெண்டு பேரையும் கட்டி அணைச்சிட்டு இருக்கிறத பாக்குறான். அதே சமயம் ஆர்ச்சர் மேத்யூவை கண்டுபிடிச்சு அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. அலெக்ஸோட பெற்றோர்கள் மனநல காப்பகத்துல சேர்க்கப்பட்டாங்க. இப்போ அவன் ரொம்ப அன்பான ஒரு வேற அத்தை கூட வாழ்ந்துட்டு இருக்கான். மத்த குழந்தைகள் அவங்க குடும்பத்தோட மறுபடியும் சேர்ந்துட்டாங்க. சில பேர் மறுபடியும் இயல்பு நிலைக்கு திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற நிறைய வீடியோக்களை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹைப் செய்யுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.